சிவபெருமானின் திரிசூலம் எப்படி உருவானது உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமானின் கையில் இருக்கும் அந்த சக்தி வாய்ந்த திரிசூலத்தை உருவாக்கியது யார் என்று தெரியுமா? அசுரர்களை அழிக்கவும் உலகை காக்கவும் பயன்படும் அந்த திரிசூலத்தின் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. முன்னொரு காலத்தில் தேவர்களின் சிற்பியான விஸ்வகர்மாவின் மகள் சஞ்சனா சூரிய பகவானை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்குப் பிறகு சூரியனின் அதீத வெப்பத்தை தாங்க முடியாமல் சஞ்சனா மிகவும் கஷ்டப்பட்டார். வெப்பம் தாழாமல் தன் தந்தையிடம் சென்ற அவர், தந்தையே, சூரியனின் சூட்டை என்னால் தாங்க முடியவில்லை, தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று வேண்டினார். மகளின் நிலையை எண்ணி வருந்திய விஸ்வகர்மா சூரிய பகவானைச் சந்தித்தார். அவரிடம், சூரிய தேவா, உங்கள் வெப்பம் உலகுக்கு உயிர் தருகிறது. ஆனால் என் மகளால் அதை தாங்க முடியவில்லை. தயவு செய்து உங்கள் வெப்பத்தை சற்று குறைத்துக் கொள்ள முடியுமா என்று பணிவுடன் கேட்டார். சூரிய பகவானும் அதற்குச் சம்மதித்து தன் ஒளியின் ஒரு பகுதியை தியாகம் செய்தார். சூரியனிடமிருந்து வெளிப்பட்ட அந்த பிரம்மாண்டமான ஆற்றலை எடுத்து விஸ்வகர்மா தனது திவ்யமான கருவிகளால் செதுக்கி ஒரு மகா சக்தியை உருவாக்கினார். அதுதான் சிவபெருமானின் திரிசூலம். இந்த திரிசூலம் வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, அது உலகத்தின் சக்தி, நீதி மற்றும் சமநிலையின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஓம் நமச்சிவாய.